சாதாரணமாக இந்த பதிவை கேட்க நீ உள்நுழைந்து விட முடியாது. என்னுடைய உண்மையான பக்தனாக நீ இருந்திருக்க வேண்டும். உன் மனதில் நிறைந்தவனாக நான் இருந்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ராஜ நேரம் இப்பொழுது ஆரம்பித்ததற்கான அறிகுறியாக, அடையாளமாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது நீ செல்கின்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் வெற்றி என்பது உறுதியாக உனக்கென்று எழுதப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வழியில் இருந்த அத்தனை தடைகளும் நீங்கி விட்டது. முருகன் உன் கண்களில் ஒளியாக வந்து விட்டேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் இனி வெளிச்சம்தான் நிரம்பி இருக்கும். நல் விளக்காக உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த முருகனை நீ இனி உணர்ந்து கொள்வாய். நீ அனுபவித்த துன்பங்கள் அனைத்துமே வேரோடு அகன்று விடும். கண்ணீர் உன் வாழ்க்கையிலிருந்து ஒழிந்து விடும். இதமுள்ள புன்னகை இப்பொழுது பிறந்து விடும். மனம் தொலைந்திருந்தால் இப்பொழுது அது ஒழுங்காகிவிடும். முருகன் வாக்கு ஓர் உண்மையின் சத்தியம். இந்த வார்த்தைகள் உனக்கு அபரிவிதமான நம்பிக்கையை நிச்சயம் கொடுக்கக்கூடும். ராஜ நேரம் என்பது ஒரு தீர்க்கமான பரிசு. பக்தனுடைய சிந்தையில் உதயமான அந்த அருள் ஒளி இப்பொழுது உனக்குள் உதயமாகி ராஜ நேரத்தை உன் வாழ்க்கையில் பிறப்பெடுக்க செய்து விட்டது. உன்னுடைய எண்ணங்கள் முழுவதுமே இனி நேர்மையானதாக, நேர்மறையானதாக மாறிவிடும். உன்னிடம் நல்ல விருத்தியும் நற்பலனும் கூடி வரும். உன்னுடைய வீட்டில் சுப செய்தி இனி அடிக்கடி உன் செவியில் கேட்கப்படும். வீடே பூஜையின் வாசலாக மாறும். உறவுகளில் ஒற்றுமை பெருகும். மனதை தொந்தரவு செய்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும். புதிய நம்பிக்கையோடு புதிய முயற்சி தொடங்கிவிடும். இழந்ததை விட அதிகமாக கிடைக்கப் போகின்றது. உனக்காக நல்ல நேரத்தின் நல்ல காலத்தின் உச்சகட்டம் இப்பொழுது ஆரம்பம். முன்னேற்றத்தின் வேகம் அதிகமாக இருக்கும் இந்த காலத்தில். இனி உன் பெயரை அடிக்கடி உன்னை சுற்றி இருப்பவர்கள் உபயோகம் செய்வார்கள். உன்னை மறந்தவர்கள் எல்லாம் உன்னை போற்றி புகழ்வார்கள். பழைய தவறுகளை எல்லாம் பின்னோக்கி இழுத்து செல்ல வேண்டிய அவசியம் இனி இல்லை. முருகன் உனக்காகவே சபையில் உனக்கு அருள் வழங்கப் போகின்றேன். அதற்கான வெளிப்பாடுதான் இன்று நீ கேட்டுக்கொண்டிருக்கும் என்னுடைய வாக்கு. ராஜ நேரம் உனக்கு ஆரம்பமாகி விட்டது. உன் வாழ்க்கையின் ஒரு அழகான மாற்றம் இக்கணம் முதல் தொடங்கி விட்டது. சோர்ந்திருந்த மனம் இப்பொழுது எழுந்துவிடும். உனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே உன்னிடம் வந்து அடையும். நீ தேட வேண்டியதே இல்லை, நீ தேடி செல்ல வேண்டியதே இல்லை. நடக்காமல் தாமதமான வேலைகள் அனைத்துமே தாமதமாக நடைபெறும். முயற்சிக்கு பலனாக வெற்றி மிக பெரிய அளவில் உன்னை வந்து சேரும். நண்பர்களினுடைய ஆதரவு உன் மீது பல மடங்காகும். நீ யாரையும் அவமதிக்காமல் இருந்ததற்காக உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பரிசை கொடுத்து விட்டது. கஷ்டகாலம் கடந்து போய் விட்டது. இன்ப காலம் இது நாள் வரை தாமதமாக வந்தாலும் இப்பொழுது அது நீண்ட நாள் நிலைக்கக்கூடிய ஒன்றாக பிறப்பெடுத்திருக்கின்றது.
இன்று நீ முடிவெடுத்த ஒவ்வொரு செயலும் வெற்றியை தான் கொடுக்கும். போர்க்காலத்தின் கதையாக உன் வாழ்க்கை பயணம் தொடங்கிவிட்டது. விந்தையான மாற்றம் இது. என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகரித்ததற்கான மாற்றம் இது. வெற்றி இனி உன்னுடைய காலடி சுவடுகளை தொடர்ந்து வரும். ராஜ நேரத்தில் நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் நற்பலனை கொடுக்கும். எந்த தடையாக இருந்தாலும் நீ கடந்துவிடக்கூடிய அளவிற்கு சக்தியையும் வலிமையையும் ஆற்றலையும் நீ பெற்றிடுவாய். எதையும் உன் கைமுகமாக மாற்றும் சக்தி உனக்குள் இருந்து பிறக்கும். நீ தூங்கும் போது கூட அதிர்ஷ்டம் வேலை செய்வதை நீ பார்ப்பாய். நேற்றைய அசம்பாவிதங்கள் எல்லாம் இன்று சாத்தியமாக மாறும். என் ஆசீர்வாதத்தால் நல்லது நடக்கும்.